மனக்கதிரவன். ஒருநாள் ரமேஷ் என்ற இளைஞன் அவரது வாழ்க்கையில் நடந்த பிழைகள், தோல்விகள் மற்றும் கடந்த துன்பங்களால் மிகுந்த மனவேதனையில் இருந்தான். அவன் மனதில் அது ஒரு பொதிகையிலேயே சுரங்கம் போல் இருந்தது, வெளிச்சமின்றி, எப்போதும் இருண்ட நினைவுகளோடு. ஒருநாள் ஒரு முதியவர் அவனை சந்தித்தார். நீ நடந்த பாதையை கவனிக்க வேண்டியது இல்லை, அது நீ பயணித்தது மட்டுமே. ஆனால் உன் முன்னிலையில் ஒரு வெளிச்சம் இருக்கிறது, அதுவே உனது எதிர்காலம் என்றார். முதியவர் ரமேஷிடம் ஒரு எளிய வழிமுறையை கூறினார். என்றும் இப்போது இருக்கும் நேரத்தில் வாழு. கடந்த காலத்தை ஒரு புத்தகத்தின் பக்கத்தைப் போல புரட்டிவிடு. ஒவ்வொரு நாளும் புதிய பக்கம் எழுதும் நீயே அந்த நூலின் ஆசான். அந்த வார்த்தைகள் ரமேஷின் உள்ளத்தில் ஒளியாக பரவின. அவர் பழைய நிகழ்வுகளை எழுதிக் கொண்டிருந்த ஒரு பழைய Typewriter-ஐ எடுத்தார். அதை எரித்துவிட்டார். அதற்கு பதிலாக ஒரு வெண்மை நிரம்பிய நோட்புக் ஒன்றை எடுத்தார். அந்த புத்தகத்தின் முதல் வார்த்தை, இன்றே என் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம் என் எழுதினார். நன்றி.